பேச்சம்மா வாட்டி வேலை முடிஞ்சுதா? ஆமாக்கா, மார்ச் மாசங்கிறதுனால ரொம்ப வேலை. இயர் ரெண்டு பத்தியா? ஆமா, மூஞ்சே வாடி போயெல்லாம் இருக்கு. போய் காப்பி வச்சிருக்கேன், போய் கொடி, பிளாஸ்க்ல இருக்கு. ஆ சரிக்கா. எத்த அந்த பனியனை மாத்துங்க, பிச்சைக்கார மாதிரியே இருக்கு.
இதில் இன்னும் பத்து ஓட்டை விழுந்தாலும் இதை தான் நான் போடவே மாற்றவே மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். டேபிள்ல முறுக்கு வச்சிருக்கேன், அதையும் எடுத்து தின்னு. நேற்று தாங்க மூணு பல் விழுந்தது. வயசாயிட்டு பத்தியா, முறுக்கெல்லாம் திங்க முடியாது. இனிமே இந்த பிஸ்கத்து மாதிரி வாங்கி வை. மொத்த பல்லு விழுறதுக்குள்ள தங்கச்சிக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும்.
நமக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி குழந்தை இல்லை. காரணம் நம்ம லேட் மேரேஜ், ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணோம். உன் தங்கச்சிக்கும் வரும் வயசாயிட்டு சார், நம்ம யாருக்குமே இப்படி குழந்தை இல்லாமல் நம்ம கடைசி வரைக்கும் யாருமே இல்லாமல் ஆயிடுவோமோ?
அப்படிலாம் பேசாதீங்க அத்தான். உங்களுக்கு நான் குழந்தை, எனக்கு நீங்க குழந்தை, நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம தங்கச்சி தான் குழந்தை.
ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான். பேச்சியம்மா எனக்கு ஒரு தங்கச்சி அப்புறம் குழந்தை மாதிரி தான்.
வணக்கம் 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 அண்ணே, வணக்கம் மைனியோ, வணக்கம்.
அட நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரு. உட்காருங்க உட்காருங்க, பிஸ்கெட் தரவா?
ஒரு நாள் தெரியாம அந்த பொம்பளைகிட்ட பிஸ்கெட் கூட இல்லாம ரோட்ல கிடந்த பிஸ்கெட் எடுத்து தின்னுன்னு சொல்லிட்டேன். பார்க்கும் போதெல்லாம் இப்படியே கேட்டு கேவலப்படுத்துது. சி மைனியோ, பிஸ்கட் எல்லாம் வேண்டாம்.
உட்காருங்க உட்காருங்க குழந்தனாரே. குழந்தனாருக்கு பிஸ்கெட் ரொம்ப பிடிக்குமோ? அதான் ரோட்ல எல்லாம் பறக்கி தின்றுருக்கீங்க, பாவம்.
மைனி, ஒரு நாள் பசி மயக்கத்துல பண்ணிட்டேன், அதையே சொல்லாதுங்க, ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
ஏட்டி சும்மா சும்மா அதையும் சொல்லாத, அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
எப்படி பார்த்தாலும் அவர் பிச்சைக்கார கணக்குல தானே வருவார், பாவம். ஒண்ணுமே இல்லாதவர்களா அதான் சொன்னேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க மைனியோ, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பிச்சைக்காரெல்லாம் கிடையாது. போட்டு, வீடு, பங்களா எல்லாமே வச்சிருந்தவன் தான். பொண்டாட்டி பிள்ளைகளோ விரட்டி விட்டுட்டுவோ.
எல்லாம் இருந்தது, இப்போ உங்களுக்கு இல்லல்ல. அப்ப நீங்க பிச்சைக்கார மாதிரி தானே.
சீ, இந்த பொம்பளை ரொம்ப எனக்கு கேவலப்படுத்துது.
எங்க பொண்ணை உங்களுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதே பெரிய விஷயம். உங்களை மாதிரி ஒண்ணுமே இல்லாம பிஸ்கெட்டை ரோட்ல பறக்கிட்டு அலைஞ்சவருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எவ்வளவு ஒரு பெரிய விஷயம்.
நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்ல வேலைக்கு போய் அவளை கண்டிப்பா காப்பாத்துவேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பத்தாவது ஃபெயிலு. எம்காம் படிச்சிருக்கேன், அக்கௌண்ட்ஸ்ல புகுந்து விளையாடிடுவேன். ஆமா.
பரவாயில்ல, நல்லதா போச்சு. என் தங்கச்சியும் பேங்க்கு, நீங்களும் அக்கவுண்ட்ஸு. சூப்பர் போடி பொருத்தம்.
ஆமா ஆமா, பேச்சியம்மால பார்க்க முடியுமா?
இப்பதான் வந்தா, துணி மாத்திட்டு கிச்சன்ல காபி குடிச்சிட்டு இருப்பா.
நான் போய் கிச்சன்ல பார்க்க.
சத்தம் கொடுத்துட்டு போங்க. திடீர்னு யாராவது பின்னாடி போய் சப்புன்னு சவுட்ல அடிச்சிருவா. அவ ரொம்ப கோவக்காரி.
ஐயோ,
ஏங்க இப்படி ஈன்லாம் இழிச்சிட்டு போனா அவ பயந்துருவாள்ல.
சரி மாப்பிள்ளை ஏதோ பேச ஆசைப்படுத்தாரு விடு.
என்ன இது, அக்கா பஜ்ஜி மாவை கரைச்சி வச்சிருக்கா, பஜ்ஜி சுடலையா? சரி, அவளே உடம்பு சரியில்லாதவ.
யாருன்னு கண்டுபிடிங்க.
யார், அருண்குமாரா? குரலை வச்சுதான் கண்டுபிடிச்சிட்டனே. எங்க வீட்டில் இருக்கிறதே நாங்கள் மூணு பேர் தான், புது ஆள் நீங்க தான்.
நீங்க ரொம்ப ஷார்ப்பு.
பின்ன ஷார்ப்பா இல்லைன்னா பேங்க்ல எப்படி வேலை கிடைக்கும்? இருங்க இருங்க, காஃபி குடிங்க. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சுத்தி சுத்தி வீட்டையே பாக்கீங்க? முன்ன பின்ன வீடே பார்த்தது இல்லையா?
<laughs> அப்படி இல்லை பேச்சி அம்மாள், நான் உனக்கு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே.
ஆ சொல்லுங்க.
பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, வீடு பால் அடைஞ்ச குடோன் மாதிரி இருக்கு, ரொம்ப பயங்கரமான பழைய அடி வாங்கின வீடா இருக்கு. அதான் ஏன் இவ்வளவு கஞ்சத்தனம்? நிறைய ரூபாயெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கீங்களோ?
<laughs> நிறைய ரூபாவா? சேவிங்ஸ்ல ஜீரோ தான் இருக்கும்.
என்ன இப்படி சொல்லுதா? நம்மளை விட பெரிய பிச்சைக்காரியா இருப்பாளோ? கதை விடாதீங்க பேச்சு. அது எப்படி உங்களுக்கு தான் சம்பளம் வருமே, கவர்மெண்ட் சம்பளம்.
அருண் பாண்டியன், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது. எங்க அக்கா நாலு வருஷம் முன்னாடி கேன்சர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க ஸ்டேஜ் த்ரீக்கு போயிட்டாங்க. நிறைய பணம் செலவழிச்சு நாங்கள் எல்லாத்தையும் விற்று தான் எங்கள் அக்காவே பார்த்தோம். பேங்க்ல லோன்லாம் வாங்கி போட்டிருக்கேன். நிறைய கடன் இருக்கு பார்த்துக்கிடுங்க. இது வந்து எங்க அம்மா அப்பா வாழ்ந்த பழைய காலத்து வீடு. சரி, அதனால இந்த வீட்டிலே இருப்போமேன்னு இருந்துக்கிட்டோம். வாடகைக்கு போனா போகலாம், எதுக்கு ஆடம்பரமா இருக்கிறது? மூணு பேருக்கு வீடு போதாதா?
என்ன இவ இப்படி சொல்லுதா? அப்ப கையில பைசா இல்லாம பிச்சைக்காரியா தான் தெரியுதாளுவளா? இப்போ லோன்லாம் கட்டி முடிச்சிட்டீங்களா? கடன்லாம் தீர்ந்துதா?
ஆ இப்ப கடன்லாம் தீர்ந்தது. இப்ப ஒரு வருஷம் கடன் இல்லாம தான் இருக்கேன்.
ஆ சரி சரி. உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு வந்தேன். உங்க கதையை கேட்டாலே பரிதாபமா இருக்கு, வேண்டாம்.
சும்மா கேளுங்க, அதான் வாய் வரைக்கும் வந்துட்டுல.
என்னால நடக்கவே முடியல, கால்லாம் பயங்கரமா வலிக்குது. அதான் ஒரு பைக் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். புது பைக் கூட வேண்டாம், இந்த செகண்ட் ஹேண்டா ஒரு பைக் கிடைச்சா போதும். எண்பது ரூபாய்க்கு ஒரு பைக் பார்த்துருக்கேன். அந்த பைக் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் நம்ம பேச்சியம்மாள் இருக்காங்களே, நம்மளை கட்டிக்க போற பொண்ணு, உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
இவ்வளவுதானா? இருங்க இருங்க,
கண்ணீர் விட்டது வீண் போகல. கண்டிப்பா நமக்கு எண்பதாயிரம் ரூபாயும் கிடைக்கும், பைக்கும் கிடைக்கும்.
எங்க வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறம் இருக்காங்க, கொஞ்சம் வாங்க.
கொல்லப்புறத்துல எதுவும் பணம் கணம் பதுக்கி வச்சிருக்காளா? சரி போய் பார்ப்போம். நமக்கு மாற்றவளவு பூரா நமக்கு செலவு பண்றவளால தான் மாட்டுவாளுவோம். ஃபர்ஸ்ட் சாக்லின்னு, அடுத்து சரோஜா, இப்ப இந்த பூச்சி.
அருண் பாண்டியன், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கங்க. இது எங்க அப்பா பயன்படுத்தின வண்டி. அவர் ஞாபகமா வச்சிருந்தேன். ஆனா நீங்க அழுறதை பார்க்கும்போது என் மனசு தாங்க மாட்டுக்கு. அவர் கடைசியா சாகும்போது இந்த வண்டியில போய் ஆக்சிடென்ட் ஆகி தான் செத்தாரு.
பேச்சியம்மாள், இது வண்டியா? இது பழைய இரும்பு கடையில போட்டா கூட நூறு ரூபாய் தேராதே.
அருண் பாண்டியன், எனக்கு கோவப்படுத்தாதுங்க. இது எங்க அப்பா மாதிரி. நான் இது மேல உயிரே வச்சிருக்கேன். நீங்க கேட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக, வண்டி இல்லைங்கிறதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்தாங்க, இதை யூஸ் பண்ணிக்கங்க.
என்ன இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா? சி
வாங்க வந்து உட்காருங்க. நீங்க ஓட்டிட்டு போற அழகா நான் பார்க்கணும். எங்க அப்பாவையே பார்த்த மாதிரி இருக்கும்.
இல்ல நான் புது வண்டி வாங்கலான்னு ஆசையா இருந்தேன்.
புது வண்டியா? <laughs> வயசான காலத்துல என்ன புது வண்டி? போதும் போதும். வயசானவங்க இந்த மாதிரி வண்டி தான் ஓட்டணும். பெரிய பெரிய வண்டிலாம் ஓட்டி கீழே விழுந்துட்டீங்கன்னா செத்துருவீங்க.
சரி நான் எடுத்துக்கிறேன்.
அருண் பாண்டியன், இந்த வண்டி எங்க அப்பா ஞாபகமா வச்சது. இதுல ஒரு கீறல் விழுந்தாலும் என் மனசு ரொம்ப நொந்துரும்.
இந்த வண்டி இல்லையா? சரி நான் கீறல் போடாம பாத்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன் பேச்சியம்மாள்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு வண்டி.
பாய் பாய் அருண் பாண்டியன்.
ஆ பாய்.
வண்டி ஜம்முன்னு இருக்கு இவருக்கு, அழகான வண்டி.
மாப்பிள்ளை எங்கிட்டி? கொல்லப்புறம் வழியே போயிட்டாரு. பைக் வேணும்னு சொன்னாரு. நம்ம அப்பா ஓட்டிட்டு இருந்த பைக் எடுத்து கொடுத்துட்டேன், அந்த எக்ஸல்.
பேச்சியம்மா, யாரை கேட்டு அந்த பைக்கை கொடுத்த? நல்ல புது வண்டி தெரியுமா? நான் ஆசையா வச்சிருந்தேன், இப்படி பண்ணிட்டியே நீ. பத்தியா, உனக்கு புருஷன் வந்ததும் நீ இப்படிலாம் பண்ற பத்தியா?
மெண்டல் மாதிரி பேசாதீங்க அத்தான். நீங்க போன வாரம் தான் அதுல இருந்து விழுந்து பல்ல உடைச்சிட்டு வந்தீங்க. நீங்க அந்த வண்டி இருக்கிற வரைக்கும் நீங்க எடுத்து எடுத்து ஓட்டுவீங்க, அதனால தான் நான் கொடுத்தேன்.
நல்ல வண்டி, புது வண்டி, வைத்தறிச்சலா இருக்கு.
வயித்தெரிச்சல் படாதீங்க. எப்படி அந்த வண்டி நம்ம வீட்டுக்கு தானே திருப்பி வரப்போகுது. அவர் வீட்டோட மாப்பிள்ளையா தானே இருக்க போறாரு. கடை கண்ணிக்கு போகிறதுக்கு அவர் பயன்படுத்திக்கிடட்டும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு வேலை செய்யறதுக்கு தானே அவர் அந்த வண்டி யூஸ் பண்ண போறாரு.
இருந்தாலும் நல்ல வண்டி.
அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் இங்கே தான் இருக்க போறாரு. கடைக்கு போகிறது, மார்க்கெட் போறது எல்லாத்துக்கும் அவர் அந்த வண்டியிலேயே அனுப்பிடலாம். நீங்க எங்கேயுமே போகாம ரெஸ்ட் எடுங்க, சரியா?
சரிம்மா.
அவட்ட கோவப்படாதுங்க. நமக்காக எவ்வளவு பண்ணிருக்கா. அந்த ஒன்றரைனா வண்டி பெருசா போயிட்டோ.
இல்லட்டி, நல்ல புது வண்டி.
புது வண்டி தான் இருக்கட்டும், விடுங்க.
ஆ சரி. என்ன டவுசரு, நல்லா இருக்கியாட்டி? கணக்கு பார்க்கே வரமாட்டுக்க. மாசம் மாசம் உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ?
கண்ணாடி அடிச்சு நொறுக்கிறவன் கிழட்டு பையில டவுசர் குசர் கூப்பிட்டு இருக்க.
ஏன் கண்ணுல வந்து குத்துதே? ஏற்கனவே கண் பார்வை தெரியல.
வயசாயிட்டுல, பேசாம வாயை பொத்திட்டு வீட்டுல கிடக்கணும். கணக்கு வழக்கு பாக்குற மாறைய பாரு. உன் மவனை வந்து பார்க்க சொல்லு, படிச்சு தானே இருக்கான். நான் வந்து உனக்கு கணக்கு பார்த்து கொடுக்கணுமோ? ஆளு மண்டையும் பாரு. மாசம் மாசம் கணக்கு பார்க்க வாரனே, ஒரு இளநீ வெட்டி கொடுப்பியா? நீ உன் பொண்டுட்டி கஞ்சி பயவளையில.
டவுசர் உனக்கு இல்லாத இளநியாட்டி எத்தனை இளநி வேணுஞ்சொல்லு, நான் வெட்டி போடுதேன்.
கிழவனுக்கு குசும்பு ரொம்ப அதிகமாயிட்டு மரத்துல ஏறி நீ வெட்டி போட்டுருவியோ? வாயை பிளந்து செத்துற போற.
இந்தா இந்த பூவை வச்சுக்கோ.
அது உன் காதுல வையி. வாயை பாரு வாயி. அப்ப நம்ம மவனும் சரியான சொல்லணுங்க.
ஏன் அவன்லாம் இப்போ நல்ல பிள்ளையா ஆயிட்டானே, பொண்டாட்டி பேச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கான்.
அப்ப நீதான் எப்படி அலைவியா? ஆ இரு, உன் பொண்டாட்டி கரங்களை விட்டு சொல்லி கொடுக்க. இந்தா கலவா, கலட்டு கலவா, இந்த மாச கணக்கு இந்தா வச்சுக்க.
சுந்தரிமா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. இது என்ன பேச்சு?
ஏன்ட்ட ஒழுங்கா நடந்தா நான் ஒழுங்கா இருப்பேன், இல்லைன்னா அப்படித்தான். பாரு. மாணவியே மாணவியே எங்க போற? பிச்சை எடுக்க போற வரியா? உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, வாடியே கொள்ளுவ போ. தாத்தா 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 யோகா பண்ண வாங்க தாத்தா.
எம்மா இவ தலைகீழெல்லாம் நாட்டியம் ஆடுவா.
இப்போ நம்ம சூப்பரான யோகா பண்ண போறோம். இப்படி பத்து நிமிஷம் நிக்கணும். வாங்க தாத்தா வாங்க.
யாத்தாடி, இப்படி நான் என்னென்ன செத்துல போவேன். கணேசா ஓடிரு,
ஓடாதுங்க ஓடாதுங்க தாத்தா.
என்ன உற்று ஆத்தா.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. இப்படியே வீட்டுக்கு நம்ம போலாம்.